அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. இன்று நமது sri annamalaiyar seva arakattalai சதய நட்சத்திரத்தில்பிறந்த தனசேகர் அவர்களுக்காக சிறப்பாக நட்சத்திர பரிகார யாகம் செய்து, அதன் பிறகு திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மணலூர்பேட்டையை தாண்டியுள்ள ஆதி திருவரங்கம் கோவிலில் சதய நட்சத்திர பரிகார யாகம் செய்து முடித்த பிறகு ஆதி திருவரங்கம் கோவிலில் பெருமாளின் இடது தொடையில் சுக்கிரனை பிரதிஷ்டை செய்துள்ளதால் சுக்கிரனுக்கு அர்ச்சனை செய்து அங்கு வரும் பெருமாள் பக்தர்களுக்கு தயிர் சாதமும் தக்காளி சாதமும் அன்னப்பிரசாதமாக வழங்கப்பட்டது. இவர்தான் தனசேகர். தனசேகருக்காக இன்று சிறப்பாக அர்ச்சனை செய்து சுக்கிரனையும் பெருமாளையும் ஆண்டாளையும் வழிபாடு செய்து பின் அன்ன தர்மம் செய்தார் அவர். இன்று யாகம், அன்னதானம் போன்றவையெல்லாம் அவர் தான் உபயம் செய்தார். அவருக்கு திருமண தடை விலக பரிகார யாகமும் பரிகாரமாக பெருமாள் கோயிலுக்கு போட்டு அர்ச்சனை செய்து அதன் பிறகு பெருமாள் கோயிலில் வரும் பக்தர்களுக்கு அன்னதானமாக தக்காளி சாதமும் தயிர் சாதமும் அன்னப்பிரசாதமாக வழங்கிவிட்டு அற்புதமாக இன்று சேவை ஆதி திருவரங்கம் கோவிலில், பெருமாள் கோவிலில். இதுதான் ஆதி திருவரங்கம் கோவில். இந்த கோவிலில் தான் இன்னைக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு பெருமாளை வணங்கிட்டு சுக்கிரனை வணங்கிட்டு ஆண்டாளை வணங்கிட்டு வெளியில வந்து கோவில் வெளியில பக்தர்களுக்கு அன்னதானமாக தக்காளி சாதமும் தயிர் சாதமும் தேங்காய் உடைக்கிறார் பாருங்க. தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து அவருடைய பிரார்த்தனையை நிறைவேற்றினார் என்று அவருடைய பரிகாரத்தை நிறைவு செய்தார். இன்று தனசேகருக்கு இன்று சதய நட்சத்திரத்தன்று நட்சத்திர மந்திர பரிகார யாகம் செய்து அதன் பின்னர் அன்னதானம் செய்து பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து சிறப்பாக வழி அனுப்பி வைத்தோம். மன நிறைவோடு சென்றார் அவர். நமோ நாராயணா. பழமை வாய்ந்த, மிக பழமை வாய்ந்த கோயில் இது. 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டினது. ஆதி திருவரங்கம் பேரு. ரொம்ப ரொம்ப பழசு இந்த கோவில் வந்து, ரொம்ப ரொம்ப பழசு. அதுதான் ஆதி திருவரங்கன் பேர் வச்சாங்க. இந்த கோவிலில் இன்னைக்கு நம்ம பக்தர்கள் அனைவரும் சென்று யாகம் செய்து அதன் பிறகு அன்னதானம் செய்து கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து அதன் பிறகு அன்னதானமும் செய்த பிறகு இன்று அவருடைய பிரார்த்தனை, வேண்டுதல், அவருடைய பரிகாரம் திருப்திகரமாக நிறைவேற்றி தரப்பட்டது. அவருக்கு விரைவில் திருமணம் நடக்க பெருமாளின் ஆசீர்வாதம் வேண்டும் என்று, சுக்கிரனின் ஆசீர்வாதம் வேண்டும் என்று சுக்கிரன் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஆதி திருவரங்கம் சென்று இன்று பரிகார பூஜை செய்து, அர்ச்சனை செய்து, அன்னதானம் செய்து நிறைவாக வழி அனுப்பி வைத்தோம். இது ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் பதிவு. இது அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை தினந்தோறும் 2 வேளை அன்னதானம் செய்கிறது, நட்சத்திர பரிகார யாகம் செய்கிறது, ஜாதகம் பார்க்கிறது, மருத்துவம் செய்கிறது, மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர் போன்றவை பௌர்ணமி நாட்களில் சேவை செய்கிறது. குளிர்காலத்தில் சூப்பு, இட்லி, சாம்பார், தயிர் சாதம், தக்காளி சாதம் போன்றவை, சாம்பார் சாதம் போன்றவை. கோடை காலத்தில் கேப்பைக்கூழு, கம்மங்கூழு, இட்லி போன்றவை தானமாக வழங்கி வருகிறது நமது ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை. இதுபோல உங்களது வாழ்வில் திருமண தடை, குழந்தையின்மை, கடன் தொல்லை, வியாபார வளர்ச்சி, கண் திருஷ்டி கோளாறு, கிரக கோளாறு, முன்ஜென்ம வினை போன்றவை எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்து, உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதற்குண்டான பரிகாரம் சொல்லி பரிகாரம் செய்து உங்கள் வாழ்வில் திருப்புமுனை ஏற்படுத்த அற்புதமான ஒரு பரிகார ஸ்தலம் நமது அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை. பல பேர் வந்து பரிகாரம் செய்து போயிருக்கிறாங்க. இன்று தனசேகர் அவருக்காக சிறப்பாக ஆதி திருவரங்கம் கோவிலில் அர்ச்சனை செய்து அன்னதானம் செய்யப்பட்டுள்ளது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்ற அடிப்படையில் எல்லா ஜீவன்களுக்கும் இன்று உணவு வழங்கப்பட்டது. நாய்களுக்கு, பசுவுக்கு, காகத்துக்கு, எறும்புக்கு, மீன்களுக்கு, குரங்குகளுக்கு, எல்லா உயிர்களுக்கும் உணவு வழங்கப்பட்டு மனிதர்களுக்கும் அன்னதானம் செய்யப்பட்டது என்று மிகவும் அற்புதமாக இன்று சேவையும் நடந்தது, பரிகாரமும் நடந்தது, அர்ச்சனையும் நடந்தது, பூஜையும் நடந்தது, அன்னதானமும். நிறைய கூட்டம் இன்னைக்கு ஆதி திருவரங்கம் கோயிலில் செம்ம கூட்டம். அருமையாக அந்த கூட்டத்தில் தனசேகருக்காக வேண்டுதல் வைத்து அர்ச்சனை செய்து அதன் பிறகு அன்னதானமும் செய்து இறைவனின் ஆசீர்வாதத்தோடு தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்கட்டும், கிரகதோஷம் நீங்கி சுக்கிர பகவானின் அருளால், அண்ணாமலையாரின் அருளால், ஆதி திருவரங்கம் பெருமாளின் அருளால் தனசேகர் பெங்களூரு அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கட்டும் என்று வாழ்த்துக்கள் கூறி அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை நன்றி கூறுகிறது. நன்றிகளோடு அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை.
தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்கட்டும் என்று ஆசி வழங்கி அவரை வாழ்த்தி பெருமாளை வணங்கி அண்ணாமலையாரை வணங்கி உண்ணாமலை தாயாரை வணங்கி அக்ஷய குபேர லிங்கேஸ்வரனை வணங்கி வராகியம்மனை வணங்கி இன்று சிறப்பாக தக்காளி சாதமும் தயிர் சாதமும் பெருமாள் பக்தர்களுக்கு, பெருமாள் கோயிலுக்கு, ஆதி திருவரங்கம் கோயிலுக்கு வந்த பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதமாக இன்று தக்காளி சாதமும் தயிர் சாதமும் நிறைவாக அனைவருக்கும் வழங்கப்பட்டது. எல்லோருக்கும் வழங்கியாச்சு. மனசு நிறைவாக இருக்கு அவங்களுக்கும் எல்லாருக்கும் நல்ல சந்தோஷம். ஏன்னா நாங்களும் அங்கேயே உட்காந்து தான் சாப்பிட்டோம், பெருமாளை கும்பிட்டோம். இது தினந்தோறும் நடக்கிற சேவை. எல்லாருக்கும் ரொம்ப திருப்தியாக இருந்தது. எல்லாருக்கும் வழங்கணும், கப்பில் எல்லாருக்கும் வழங்கணும். எல்லாரும் வாங்கி சாப்பிட்டாங்க. குடிக்க தண்ணி எடுத்து போனோம். சாப்பிட்டவங்களுக்கு மினரல் வாட்டரும் கொடுத்தோம். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, திருப்தியாக இருந்தது. சந்தோஷமாக இருந்தது, திருப்தியாக இருந்தது. உபயதாரருக்கும் ரொம்ப திருப்தி. இவ்வளோ மக்கள் அங்கே இருப்பாங்கன்னு அவர் எதிர்பார்க்கல. ரெண்டு வட்டா சாதம் எடுத்து போனோம். தயிர் சாதம் ஒன்று, தக்காளி சாதம் ஒன்று, ரெண்டுமே காலி ஆயிடுச்சு. அவ்வளோ அருமையான மனசு, நல்ல மனசு கொடுப்பவருக்கு. கொடுப்பவருக்கு நல்ல மனசு என்பதால் கூட்டம் அதிகமாக வந்திருந்து அதை வாங்கி கொண்டார்கள். சில இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்கும், ஆள் இருக்க மாட்டாங்க. இது இவரோட அந்த அன்பான மனது, தனசேகருடைய அன்பான மனதால் கூட்டம் பாருங்க, எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க. அற்புதமாக எல்லா சாதமும் தீர்ந்து போச்சு, எல்லாமே காலியாயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை மூலமாக ஆதி திருவரங்கம் கோவிலில் இன்று அற்புதமாக அன்னதான சேவை செய்யப்பட்டது. இந்த அன்னதான சேவைக்கு உதவிய பெங்களூரு தனசேகர் அவர்களுக்கு மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடியார்களோடு நாங்களும் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையினுடைய சேவர்களும் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை குரு யோகராம் பாபுஜி அவர்களும் மன நிறைவோடு தனசேகரை வாழ்த்தி அவருக்கு விரைவில் திருமணம் நடக்கட்டும் என்று வாழ்த்து சொல்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் இறைவா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும். எல்லா உயிர்களுக்கும் உணவு போய் சேர வேண்டும். எல்லா உயிர்களும் நலமாக வாழ வேண்டும். எல்லா ஜீவன்களும் வளமாக வாழ வேண்டும். எந்த குறையும் இல்லாமல் எல்லா ஜீவன்களும் நலமோடும் வளமோடும் வாழ்க வாழ்க என வாழ்த்தி ஆதி திருவரங்கம் கோவிலில் அனைவருக்காகவும் வேண்டுதல் வைத்துள்ளோம். இந்த காணொலியை பார்க்கும் பார்க்காதவர்களுக்கும் உலகில் உள்ள அனைவருக்காகவும் வேண்டிக் கொண்டோம். எல்லா உயிர்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, வியாழக்கிழமை அதுவுமாக சதய நட்சத்திர நன்னாளில், தேய்பிறை அஷ்டமி திதி நன்னாளில் இந்த பரிகாரம் செய்யப்பட்டது தனசேகருக்காக. தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்கும், நடந்தே தீரும். இது குரு யோகராம் பாபுஜியின் வாக்கு. வாக்கு பலித்தே தீரும், பலிதம் உண்டாகும். அற்புதமாக இன்று அவருக்காக சிறப்பாக அர்ச்சனை செய்தோம், முடித்தோம். நன்றி, வாழ்க வளமுடன்.